யூதாவின் சிறிய கிராமமான பெத்லஹேமில் ஒரு அமைதியான இரவு. மரியாளும் யோசேப்பும் விருந்திடமின்றி அலைந்தனர். இறுதியில் ஒரு தாழ்வான குதிரை வளரில் தங்க வேண்டி வந்தது. அந்த இரவே மரியாள் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றாள். அவரது பெயர் இயேசு. அவரை பற்றி தீர்க்கதரிசிகள் நூற்றாண்டுகளுக்கு முன்பே கூறியிருந்தார்கள். தாவீதின் சந்ததியில் பிறந்து மக்களை ரட்சிப்பார். அதே நேரத்தில் கிராமப்புறத்தில் இருந்த மேய்ப்பர்களுக்கு திடீரென வானம் ஒளிர்ந்தது. தேவதூதன் தோன்றி, பயப்பட வேண்டாம், இன்று இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று அறிவித்தான். மேய்ப்பர்கள் ஓடி வந்து அந்த குழந்தையை பார்த்தனர். சாதாரண சுவர்களில் அல்ல, ஒரு மேய்ச்சல் தோட்டத்தில் விலங்குகளின் நடுவே தாழ்மையுடன் பிறந்த மன்னன். அந்த இரவு உலகமறியாமல் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது. மனிதருக்கான நம்பிக்கை பூமிக்கு தாங்கி வந்த நாள் அது.
யூதாவின் வானத்தில் ஒரு வினோதமான நட்சத்திரம் எழுந்தது. அதை பார்த்த மூன்று ஞானிகள் ஒருவருக்கொருவர், இது ஒரு ராஜாவின் பிறப்புச் சின்னம் என்று கூறினர். அவர்கள் தங்கம், குங்குமப்பூ, முரு போன்ற அரிய பரிசுகள் எடுத்துக்கொண்டு ஒரு நீண்ட பயணத்தை தொடங்கினர். இத்தகவலை கேட்ட எரோதன் ராஜா பயந்தான். எங்கே பிறந்தான் அந்த குழந்தை என்று கேட்டவன் உள்ளுக்குள் பொறாமையுடன் தீய எண்ணம் வைத்திருந்தான். நட்சத்திரம் ஞானிகளை நேராக இயேசு இருந்த வீட்டிற்கு வழிநடத்தியது. அந்த சிறு குழந்தையை பார்த்ததும் அவர்கள் மண்டியிட்டு வணங்கி பரிசுகளை அளித்தனர், ஒரு மன்னனை மதிப்பது போல. ஆனால் அந்த இரவே தேவன் கனவில் எச்சரித்தார். எரோதன் தீமை செய்யப் போகிறான், அவனிடம் திரும்பிச் செல்லாதீர்கள். அவர்கள் வேறு வழியில் தங்கள் நாட்டுக்கு திரும்பினர். இதே நேரத்தில் யோசேப்புக்கும் தேவன் எச்சரித்தார். குழந்தையையும் மரியாளையும் அழைத்து எகிப்துக்கு ஓடுங்கள். யோசேப்பு உடனே இரவில் புறப்பட்டார். இவ்வாறு சிறிய இயேசு தேவனால் பாதுகாத்து புதிய நாட்டில் வளரத் தொடங்கினார்.
யோர்தான் ஆற்றின் கரையில் யோவான் மக்களுக்கு மனந்திரும்பும் செய்தியை பிரசங்கித்துக் கொண்டிருந்தான்.
My people, the time has come to cross into the promised land.
மக்கள் வரிசையாக வந்து நீராட்டம் பெற்றனர். அந்த நேரத்தில் இயேசுவும் கூட்டத்தில் அமைதியாக வந்து நின்றார். யோவான் அவரை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தான். நான் உம்மால் நீராட்டம் பெற வேண்டும், நீங்கள் என்னிடம் வருகிறீர்களா? ஆனால் இயேசு மெதுவாக, தேவனுடைய நீதியை நிறைவேற்ற இதை செய்ய வேண்டும் என்றார். இயேசு நீரில் இறங்கி எழும்பும்போது வானம் திடீரென திறந்தது. புறாவைப் போல பரிசுத்த ஆவி அவர் மேல் இறங்கினார். மேலிருந்து ஒரு குரல் முழங்கியது, இவன் என் அன்புக்குரிய குமாரன், இவனில் எனக்கு மகிழ்ச்சி.
இந்த நிகழ்வு மூலம் உலகிற்கு ஒரே செய்தி வெளிப்பட்டது. மசியாவின் செயல்பாடு இப்போது தொடங்குகிறது. இயேசு தனது ஊழியத்தை ஆரம்பிக்க வந்தார்.
கலிலேயா முழுவதும் ஒரு புதிய அலை பரவியது. இயேசு போதித்த வார்த்தைகள் மனிதர்களின் இதயத்தை தொடத் தொட, அவர் செய்யும் அற்புதங்கள் அவர்களை அதிசயத்தில் ஆழ்த்தின. ஒரு நாள், நடக்க முடியாமல் ஆண்டுகளாக படுத்திருந்த மனிதனை நண்பர்கள் தூக்கிக் கொண்டு வந்தனர். கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவரை வீட்டின் கூரையை திறந்து கீழே இறக்கினர். இயேசு அவரை பார்த்து, "உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, எழுந்து நடந்து போ" என்றார். அந்த மனிதன் அனைவரும் கண்முன்னே எழுந்து நடந்தான். மற்றொரு இடத்தில் குருடனின் கண்களைத் தொட அவர் முதல் முறையாக ஒளியை பார்த்தான். சிறிய குழந்தைகள் வரை இயேசுவை நோக்கி ஓடினர். அவர் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்தார். ஆயிரக்கணக்கானவர்கள் உணவில்லாமல் இருந்தபோது 5 அப்பமும் 2 மீனும் அவர் கைகளில் பெருகி அனைவருக்கும் போதியது. மக்கள் ஆச்சரியத்துடன் பேசினர், "இவன் தேவனுடைய குமாரன் தானே?" இவ்வாறு கருணையாலும் அற்புதங்களாலும் இயேசு மக்களின் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை விதைத்தார்.
எருசலேம் நகரம் ஒரு விசேஷ நாளை பார்த்தது. இயேசு மெதுவாக ஒரு கழுதையின் மீது நகரத்திற்குள் வந்தார். மக்கள் தங்கள் ஆடைகளையும் பனை இலைகளையும் தரையில் விரித்து, "ஹோசன்னா, தேவனுடைய குமாரன் வருகிறார்" என்று மகிழ்ச்சியுடன் கூப்பிட்டனர். ஆனால் அந்த மகிழ்ச்சியின் பின்னால் ஒரு தீய திட்டம் உருவாகிக் கொண்டிருந்தது. ஆசாரியரும் தலைவர்களும் அவரை பொறுக்காமல் கோபமடைந்தனர். இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அது பார்ப்பதற்கு தோல்வி போல இருந்தாலும் உலகுக்கான மிகப்பெரிய வெற்றி அந்த சிலுவையில்தான் நடந்தது. 3 நாட்கள் கழித்து கல்லறை காலியாக கிடந்தது. தூதர் அறிவித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு சீடர்களைக் காணும்போது அவர்கள் பயம் மகிழ்ச்சியாக மாறியது. அவர் இறுதியாக அவர்கள் அனைவரிடமும், "உலகமெங்கும் சென்று நல்ல செய்தியை அறிவியுங்கள், நான் எப்போதும் உங்களுடன் இருப்பேன்" என்றார். அந்த நாளிலிருந்து மனிதருக்கான நம்பிக்கையின் கதவு நிரந்தரமாக திறந்துவிடப்பட்டது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஒரு புதிய வாழ்க்கையின் ஆரம்பம்.